ஒருத்தர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு வீடியோவில் கேள்வி கேட்டிருந்தாரு, ஏன் அம்மன் கோவில்கள்ல வேம்பு ஸ்தல விருட்சமாக இருக்கு அப்படின்னு. நிறைய அம்மன் கோவில்கள்ல, மாரியம்மன் கோவில்கள்ல ஸ்தல விருட்சமாக எப்பொழுதுமே வந்து வேப்ப மரம் இருக்கும். அதாவது வேம்பு மரமே ஸ்தல விருட்சமாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு சமயபுரம் கோவிலாக இருக்கலாம். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில்ல ஸ்தல விருட்சமாக புன்னை மரமும் வேப்ப மரமும் உண்டு. அப்ப என்ன ஸ்தல விருட்சமாக இருந்தாலும் மாரியம்மன் ஆலயத்தில் அவசியம் வேம்பு மரம் என்று சொல்லக்கூடிய வேப்ப மரம் அங்கே ஸ்தல விருட்சமாக இருக்கும். இது எதனால அப்படின்னு பார்த்தா, மன்மதனை சிவபெருமான் வதம் செய்த பொழுது ஏற்பட்ட கடுமையான வெப்பம் தாங்க முடியாமல் தேவர்களும் பூமியில் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச ஜீவராசிகளும் சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். அப்பொழுது சிவபெருமானின் தன்னுடைய மிகப்பெரிய சக்தி அவதாரமான பராசக்தியை, மிகப்பெரிய ஒரு சக்தி கொண்ட பார்வதி தேவியை வேண்டி அவர் சொல்கிறார், இந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வையுங்கள் என்று. அப்பொழுது பார்வதி பராசக்தி அவதாரமாக மாரியம்மனாக சீதலா தேவி என்று இன்று இந்தியாவில் பெரும்பாலான இடங்களில் வழிபடக்கூடிய சுவாமியாக அம்பாளாக இருக்கக்கூடிய மாரியம்மனை அவர் பூமிக்கு தருவித்தார். அப்பொழுது ஏற்பட்ட அந்த வெப்பத்தின் தாக்கத்தினால் ஏற்பட்ட நோயான அம்மை நோய், வேர்க்குரு, வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய சில கட்டிகளை நீக்குவதற்கு இந்த வேம்பு அருமருந்தாக பயன்பட்டது. அப்படி முழுக்க முழுக்க அருமருந்தாகவும் சகல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு கிருமி நாசினியாகவும் உள்ள இந்த வேப்ப மரத்தை பூமியில் மாரியம்மனின் ஆலயத்தில் ஸ்தல விருட்சமாக நிறுவப்பட்டது. அப்படிப்பட்ட மாரியம்மன் வெயில் காலத்தில் மழையை தருவிப்பதற்காகவும் பூமியை குளிர செய்து தேவர்களையும் மக்களையும் காப்பதற்காக இங்கே மழையை கொடுப்பதற்காக வந்த மாரி அம்மன் தான் மாரியம்மன். மாரி என்றால் மழை. மழையை தருவதற்காகவே இந்த பூமியில் அவதரித்த அம்மன் மாரியம்மன். அதனாலதான் இன்னைக்கு விவசாயம் எங்கெல்லாம் இருக்கிறதோ தமிழகத்தில் பல்வேறு பட்டி தொட்டிகளிலெல்லாம் மாரியம்மன் ஆலயங்கள் வெவ்வேறு பெயர்களில் இருந்தாலும் மழையை வேண்டி நம்ம கஞ்சி கலையம் எடுப்பதோ, கூழ் வார்ப்பதோ, வெயில் காலங்களில் திருவிழா போடுவதோ, எப்பொழுதெல்லாம் கடுமையான வெப்பம் பூமியில் நிலவுகிறதோ அப்பொழுதெல்லாம் மாரியம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் ஒவ்வொரு ஊர் மக்களும் மேற்கொள்ளுவார்கள். உடனடியாக அங்கே அக்னி கரகம் எடுப்பது, தீச்சட்டி எடுப்பதாக இருக்கலாம், அல்லது தீமிதி விழாவாக இருக்கலாம். இது எல்லாம் நடத்துவது உடனடியாக மழை பொழிவை மாரி அம்மன் நமக்கு தருகிறார் என்பது ஐதீகம். இன்றளவும் பல்லாயிரம் கோவில்களில் இந்த விழாக்கள் நடைபெற்ற அதே நாளில் மிகப்பெரிய அளவில் மழை வருவதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மாரி என்றால் மழை, மாரியை கொடுக்கக்கூடிய அம்மன் மாரியம்மன். அந்த மாரியம்மன் வெப்பத்தை தணிக்கும் ஒரு தெய்வமாகவும், வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து விடுதலை தருவதற்காகவும், அந்த நோயை தீர்ப்பதற்கும் மருந்தாக இருக்கக்கூடிய வேம்பு மரம் என்று சொல்லக்கூடிய வேப்ப மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டு எல்லா மாரியம்மன் கோவிலும் இன்றளவும் திகழ்கிறது. கண்டிப்பாக பக்தரின் கேள்வியும் மற்ற அனைவருக்கும் இந்த கேள்வி இருந்திருக்கும். உங்கள் அனைவருக்கும் இந்த கேள்விக்கான விடை கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்னொரு சிறப்பு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.